சார் வணக்கம் சார். திருச்சி சரஸ்வதி பேசுகிறேன் சார். நீங்கள் வந்து எனக்கு வந்து இந்த அட்வைஸ்லாம் கொடுத்தீங்கல்ல சார். அன்னையிலேருந்து அந்த கவுளி அடிக்க ஆரம்பிச்சிருச்சுல்ல சார். அதுலேருந்து கண்டினியூவாக வந்து கவுளியெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் வந்து வரா மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த உணர்வு ரொம்ப வந்துருச்சு சார் எனக்கு. லைட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆஃப் ஆகி எரியறது, அப்புறம் பக்கத்தில் கட்டிலில் வந்து அவர் உட்கார்றது, அந்த சவுண்டு, இது மாதிரிலாம் சிம்டம்ஸ் நிறைய தெரியுது சார் எனக்கு. அதில் கொஞ்சம் மனசு ரொம்பவே நான் தைரியமாயிட்டேன் சார். உங்களால் தான் சார் எல்லாம். அப்புறமேல ஒரு வாட்டி கனவுல வந்து கதவை தட்டுறாரு சார். நான் போய் கதவை திறக்கிறேன். திறந்தோடனே நான் வந்து சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு வந்துட்டேன்னா என்னோட இது என்னன்னா, சரி நான் கீழே போகிறேன், என் வீட்டுக்கு என் குடும்பத்தை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த மாதிரி தான் எனக்கு பட்டுச்சு சார். அதுலேருந்து ரொம்ப அவர் வீட்டில் தான் இருக்கார், எங்கள் கூட தான் இருக்கார் அப்படிங்கிற சிம்டம்ஸ் நிறைய வருது சார் எனக்கு. அவர் அந்த அர்த்தத்தில் தான் அவர் சொல்லிட்டு வந்துட்டேன்னு சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என் சட்டையை வந்து நீ வந்து எடுத்து பார்க்குற, நீ போட்டு பார்க்குற, எனக்கு தெரியும் அப்படின்னாரு. என்னன்னா அதுதான் அவர் வந்து சாமி ஆகிறதுக்கு முன்னாடியே சட்டையை கழட்டி என்கிட்ட கொடுத்தாரு சார். இப்போ ரொம்ப கவலைன்னா அந்த சட்டையை வச்சுட்டுலாம் நான் கொஞ்சம் இப்போ ரொம்ப அழுகையாக வருது அதை பார்த்து பார்த்துட்டு. அதை கரெக்டாக சொல்கிறாரு சார், எனக்கு தெரியும் அதெல்லாம் அப்படின்னு வந்து சொன்னார் சார். அப்புறம் பிளஸ்ஸிங் தான் சார். அதெல்லாம் எல்லாமே வந்து பாசிட்டிவாக நடக்கிறது. பையனுக்கு வந்து திடீர்னு வேலை கிடச்சிருச்சு சார் அவனுக்கு. அது மாதிரி எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்குது, எங்கள் கூட தான் இருக்கார் அப்படின்னு ஒரு சந்தோஷம் சார். அன்னைக்கு உங்ககிட்ட பேசுகிறப்ப இருந்த மனநிலை வந்து ரொம்ப வேறு சார். நான் இருக்கவே கூடாது, ஏன்னா நான் கணவருன்றதை தாண்டி அவர் வந்து என்னோட முதல் குழந்தையாக தான் சார் நான் பார்த்தேன். ஒரே பையன்தான், அவருக்கு அக்கா தங்கச்சிலாம் யாருமே இல்லை. அதனால் எல்லாமே நான் தான்ற மாதிரி இருந்துட்டேன், கையிலே வச்சுருந்துட்டேன். திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லாமல் அது மாதிரிலாம் போயிருந்தா கூட தெரியாது. எல்லாருமே கோயிலுக்கு போகிறோம், போயிட்டு இது மாதிரி சாமி ஆடிட்டு உடனே அந்த இது போயிடுச்சு அப்படின்னும் போது அதை ஏற்றுக்கவே முடியல சார் என்னால். ஆனால் நீங்கள் தெளிவின் வழி நீங்கள் இல்லைன்னா நான் இன்னைக்கு இல்லை சார். நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். எனக்கு அதுதான் கனவுல வந்து இப்படி சொன்னாருன்னு சொன்னேன் சார் நான். ரொம்ப நன்றி சார். உங்ககிட்ட வந்து ரொம்ப பவர் வந்து இருக்குது சார். எதை வச்சு சொல்லணும்னா அவர் கனவுலே வரலன்னு தான் உங்ககிட்ட வந்து நான் வந்து அன்னைக்கு அழுதேன். என்னன்னே தெரியல சார், ஒன்றுமே தெரியல, கனவுலையும் வரல. ஒரு 30 நாள் ஃபுல்லாக சுத்தமாக வரல சார், ஒரு சிம்டம்ஸுமே தெரியல. உங்ககிட்ட நான் பேசின அன்னையிலேருந்து அவரோட சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிச்சு சார்.
உங்களுக்கு தான் சார் நன்றி சொல்லணும். அந்த உங்ககிட்ட இருக்கிற அந்த தெய்வீகத்தன்மை, அந்த பவர் தான் சார் வந்து அவரை வந்து திரும்பி எங்ககிட்ட கொண்டாந்து சேர்த்துருக்கு. உங்களுக்கு வந்து எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது சார் உங்களுக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு மிராக்கலாக தான் சார் எனக்கு இருக்குது. உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். அப்புறம் ஃபிசிக்கலாகவே வந்து என்னை தொடுறதெல்லாம் தெரியுது சார், கையை பிடிக்கிறது. ஆனால் வந்து அது வந்து கொஞ்சம் எனக்கு வந்து வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது சார். ரொம்ப அழுத்தி கையை பிடிக்கிறது, அந்த கையெல்லாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி செவந்து போகிற மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் வந்து நல்லாவே தெரியுது சார் எனக்கு. சார், உங்கள் குரலால் எனக்கு ஏதாவது மெசேஜ் சொல்லுங்கள் சார். அந்த குரலை கேட்கும்போது ரொம்ப தைரியமாக இருக்குது சார் எனக்கு.
வணக்கம், மிக்க மகிழ்ச்சி. அதாவது அவர் தொட்டு உங்களுடைய கை செவந்து போகிற அளவுக்கு இருக்குன்னா, அது அந்த அளவுக்கு அழுத்தமாக அதனுடைய அந்த ஸ்பிரிட்டுடைய இம்ப்ரெஷன் வந்து நான் உங்களோட இருக்கிறேன்ற உறுதியை தருது. அந்த உறுதி தான் வந்து உங்களுக்குள்ள அந்த அழுத்தமாக பதிய வைக்கிறார் உங்கள் மனசில். அதைத்தான் வெளியில் வந்து உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு இம்ப்ரெஷனாக மாறுது. உங்களுக்கு அது ஃபிசிக்கலி ஒரு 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 அசௌகரியம் கொடுச்சுன்னா அதை அவர்கிட்ட நீங்கள் வேண்டலாம், இந்த மாதிரி நீ கடினமாக பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி. பட் இது உங்களோட லெசன். நீங்கள் வந்து இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், இந்த உணர்தலை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் அது கொடுக்கப்பட்டதை நான் பார்க்குறேன். நான் நீங்கள் பாசிட்டிவாக இருங்க. அவர் உங்களை ஒரு தெய்வம் போல் வழி நடத்தட்டும். உங்கள் வாழ்க்கையினோட வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் அவருடைய வழிகாட்டுதல் உதவட்டும்னு நான் வாழ்த்துறேன். இந்த வாய்ஸ் மெசேஜை ஒருவேளை நீங்கள் மற்றவர்களும் கேட்க வேண்டும், அவர்களுடைய அன்புக்குரியவர்கள் அவர்களோடு தான் இருப்பார்கள், அவர்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உண்டு. நாம் நம்மளோட ஹையர் வைப்ரேஷனில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஸ்பிரிட்டுடைய கம்யூனிகேஷன் எப்போ நமக்கு கிடைக்கணுமோ அப்போ அதை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்ற விஷயத்தை இந்த ஆடியோ வாயிலாக கடத்த முடியும் அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னா, நீங்கள் அதை தெரிவிக்கணும்னு விரும்புனீங்கன்னா சொல்லுங்கள், நான் அதை ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? Thank you.
Sir கண்டிப்பாக போடுங்க சார். நீங்கள் அந்த வாய்ஸ் மெசேஜை தாராளமாக கண்டிப்பாக போடுங்க சார். ஏன்னா என்ன மாதிரி இருக்கிறவங்கலாம் நிறைய பேருக்கு இது வந்து ஒரு இதாக இருக்கும் சார். ரொம்ப நன்றி சார், கண்டிப்பாக போடுங்க சார். நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த கையை இப்போ பிடிக்கிறத வந்து பையன் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டுட்டான் சார். கையை அந்த செவந்து போய் அந்த முட்டி முழங்கைக்கு மேலே அவரோட விரல் எப்படி வச்சா பதியுமோ அது மாதிரி இருந்துச்சு சார். அவனே பார்த்துட்டு அசந்து போயிட்டான். அவங்க அப்பாட்ட போய் நின்றுட்டு, என்ன அப்பா அம்மாவை போய் இப்படி பிடிச்சிருக்க, என்னய்யா பண்ணுற நீனு, அம்மாவை இப்படி பிடிச்சிருக்க அப்படின்ற அளவுக்கு அவன் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டான் சார் அவங்க அப்பாட்ட போய். ரொம்ப நன்றி சார் எனக்கு. நீங்கள் போடுங்க சார் என்னோடய வாய்ஸ் மெசேஜை. ரொம்ப thank you sir.
இன்னமும் வந்து அவர் ஞாபகம் ரொம்ப இதாகிடுச்சுன்னா அவரை நினச்சிட்டு வேதனைப்பட்டு ஒரு அழுதுட்டு இருந்தேன்னா டக்குன்னு அந்த கையை தான் சார் வந்து பிடிக்கிறாரு. அது நல்லா தெரியுது எனக்கு. ஆரம்பத்தில் வந்து அது பிடிச்சி மறுநாள் வந்து ஜுரம் வந்துருச்சு சார் எனக்கு. அந்த அளவுக்கு கையை பிடிச்சாரு. அந்த தடமே அவரோட அந்த விரல் அந்த இடமே அந்த அடையாளமே இருக்குது சார் எனக்கு இருந்துச்சு. அதை கூட ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன் சார் எனக்கு. இப்படியும் எல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு. அதுதான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புனா அப்புறம் சரி நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்களோன்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணிட்டேன் சார் நான். அந்த தடமே கையில் இருந்துச்சு சார் எனக்கு. இப்பயும் ஏதாவது மனசு ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா, கவலையாக இருந்துச்சுன்னா வந்து அந்த கையை பிடிச்சி தான் ஆறுதல் படுத்துகிறாரு. அது பிடிக்கிறது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது எனக்கு. வலி இருக்குது, நல்லாவே வலி இருக்குது சார் அது. சரி, ரொம்ப நன்றி சார். அதுதான் உங்களுக்கு அனுப்பியிருந்தேன். அப்புறம் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்காம அதை அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணிட்டேன் சார் நான். இது நடந்தது எல்லாமே வந்து உங்ககிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் சார். உங்ககிட்ட பேசுனதுக்கு அப்புறம் அன்னையிலேருந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு சார் இதெல்லாம்.